இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து டீ கடையில் கொடுக்குற வெட்டு கேக்கு, அது ரொம்ப வெடிப்பு கேக்குன்னு சொல்லுவாங்க. அது வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை மாவில் கூட செய்யலாம். மூணு டீஸ்பூன் அளவுக்கு ரவை, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வறுத்த அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அதாவது தோசை சோடா, அதை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா அரை கப்பு சர்க்கரையில் மூணு ஏலக்காய் போட்டு நல்லா பொடியாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இது கூட சேர்த்துட்டு பாலோ இல்லை தண்ணியோ கலந்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு நான் சர்க்கரையில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மீத்துட்டேன் அரைச்சி எடுத்துன்னு வந்ததில். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு குட்டீஸும் வந்து நானும் கலக்கிறேன் அப்படின்னு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி இந்த பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுருங்க. நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். நம்ம ரவை வந்து தண்ணியெலாம் இழுக்கும் அப்போ தான். அதுக்கப்புறமா அரை மணி நேரத்துக்கு அப்புறமா கை நல்லா கழுவிட்டு நம்ம க தண்ணியில் கையை நனைச்சிட்டு இப்படி ஒரு எலுமிச்சை பழம் சைஸுக்கு, குட்டி எலுமிச்சை பழம் சைஸுக்கு எடுத்து எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் சிம்மில் வச்சிடணும். அப்போ தான் வந்து இது நல்லா வெடித்து வரும். நல்லா உப்பி இது மாதிரி எண்ணெயில் போட்டு நல்லா உப்பி வருது பாருங்கள். போண்டா மாதிரி இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். உள்ளே நல்லா கேக் எப்படி கேக்கில் லேயர் எப்படி வருதோ அப்படி இருக்கும். இது உள்ளே எல்லாமே ஸ்லோவில் வச்சு தான் வறுக்கணும். ஃபுல் சிம்மில் வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஃபுல் சிம்மில் வச்சுட்டு எல்லாத்தையும் ரெண்டு பக்கம் பொரித்து எடுத்துக்கோங்க. உள்ளே வந்து கேக்கில் இருக்கிற லேயர் மாதிரி இருக்கும், சின்ன சின்ன ஹோல்ஸோட நல்லா பஞ்சு மாதிரி நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே அப்படியே ஸ்பாஞ்சாகவும் இருக்கும். குழந்தைங்க சாயந்தர நேரத்தில் ஸ்கூல் விட்டு வரும்போது இதை கொடுத்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. ரொம்ப இனிப்பும் இல்லை, இனிப்பு இல்லாமையும் இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். இது டீ கூட இல்லை ஒரு ஏதாவது ஒரு பூஸ்ட் கூட கொடுக்கலாம். நான் புட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக உள்ளே அப்படியே லேயர் லேயராக கேக்கு மாதிரியே இருக்கும் அப்படியே சாப்பிட்றதுக்கு.
Thank you.
மறக்காமல் செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். Thank.